இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சிம்பிளாக வந்து பரங்கிக்காய் போட்டு சும்மா ஒரு காய்கறி போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வந்து குழம்பு தாளித்து ஊற்றிட்டு தான் வந்து உல வைக்க போகிறேன். என்ன மாமி உப்பு காமிக்கலைன்னு நினைக்காதீங்க. நான் வந்து புளியில் வந்து எப்பொழுதுமே வந்து புளியில் வந்து தான் புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதில் தான் உப்பு போட்டு நான் கரைக்கிற நான் கரைக்குவேன். குழம்புல எல்லாம் நான் அள்ளி போட மாட்டேன். புளியை கரைச்சிக்கிட்டு நான் உப்பு சேர்க்க மாட்டேன். புளி ஊற வைக்கிறோம்ல, அதோட உப்பு சேர்த்து நீங்கள் புளி கரைச்சிங்கன்னாக்கா புளியில் உள்ள மண்ணெல்லாம் வந்து இந்த உப்பு போட்டு கரைக்கிறதுலேயே வந்து எல்லாம் வந்து சுத்தமாகிடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாருமே வந்து புளியை ஊற வச்சு அதில் உப்பு போட்டு கரைச்சிக்குங்க. சில பேர் கூட கரைக்க மாட்டாங்க. நம்ம உப்பு போட்டு கரைச்சோம்னாக்கா அதில் மண் மணல் இருக்கும் புளியில், அந்த மணல் வந்து சுத்தமாகும் நம்ம கர உப்பு போட்டு கரைச்சோம்னா. எப்பொழுதுமே நம்ம புளி வந்து கரைச்சோம்னா சீராக தான் புளி கரைச்சி வச்சுக்கணும். மறுபடியும் நம்ம தாளித்து ஊற்றிக்கிட்டு புளி தண்ணி எடுத்து ஊற்றுற பொழுது நம்மளுக்கு ஒரு திட்டம் தெரியும். இந்த குழம்பு நமக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம்னு நீங்கள் அப்புறம் சேர்த்துக்குங்க. தண்ணியில் வந்து எப்பொழுதுமே சீராக புளி வச்சு தான் தண்ணி ஊற்றி தான் நம்ம கரைச்சிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வெந்தயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து வெங்காயமும் தக் வெங்காயம் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாமே கம்மி கம்மியாக செய்கிறோம்னு நினச்சிக்காதீங்க. மாமி வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே கம்மியாக தானே வச்சுக்கிறாங்க மாமின்னு நினைக்காதீங்க. நம்ம சே கொஞ்சமாக குழம்பு வைக்கிற பொழுது அதுக்கு உள்ள சாமான் சீரான சாமான் எடுத்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்புக்கு தகுந்தது தான் சேர்க்கணும் சாமான்லாம். தக்காளி ஒன்று தான் வெட்டி வச்சுருக்கிறேன். நான் எப்பொழுதுமே வந்து குழம்பு தூ எப்பொழுதுமே வந்து நான் தாளித்து வந்து புளி தண்ணியை மட்டும்தான் தாளிக்குவேன். குழம்பு தூள் வந்து நான் அப்புறம் தான் அள்ளி போட்டு குழம்பு வந்து க கிராவி வந்து கலக்கி விடுவேன். நான் வந்து மூணு பேருக்கு தான் வைக்கிறேன். சாமிங்க ரெண்டு பேருக்கு வைக்கிறேன். எனக்கு என்னோட சேர்த்து மூணு பேருக்கு தான் நான் சிம்பிளாக வைக்கிறேன். ஆனால் நான் வச்சது மாதிரியே நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளி தண்ணியை தாளித்து ஊற்றிட்டு தேவையான குழம்பு தூள் போட்டிருக்கிறோம். இந்த மாதிரிக்கே அப்படி குழம்பு அப்படி ஆற்றி பாருங்கள். குழம்பு உங்களுக்கு தே கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறதுனாக்கா இந்த குழம்பு பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும்னாக்கா சாந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த போட்டிருக்கிறேன் பாருங்கள். இந்த குழம்பு தூளில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். காயெல்லாம் வெந்து குழம்பு வந்து நல்லா கொதித்து உறைஞ்சி வந்துடும். காயெல்லாம் போட்டு வந்து வேகணும். அதுக்காக வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சாமிக்கெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். பரங்கிக்காய் கூட்டு, காய்கறி போட்டு புளி குழம்பு வச்சுருக்கிறேன். சாப்பாடு வடித்து வச்சுருக்கிறேன். இப்போ சாமிக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துடலாம்.